யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மேஷ ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்கள் அமர்வு வச்சு தான் நம்ம வந்து ராசி பலனை கணிக்கிறோம். இப்போ பலனுக்குள்ளே போயிடலாம். ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. சுயஸ்தானம், அதாவது சுய வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் அமர்வு அப்படின்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டே இருந்த காரியங்கள் எல்லாத்தையுமே இப்போ வந்து சரி செய்யறதுக்கு உண்டான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக நம்ம பிளான் பண்ணி போக முடியாத இடங்களுக்கு இப்போ போகிறதுக்கு உண்டான டைம் அப்படின்னு சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா குடும்பத்துக்காக சில விஷயங்களுக்காக நம்ம மெனக்கெட்டு போகணும், பிரயாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த ராசிநாதன் அமர்வு இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சிறப்பாக செய்யறதுக்குண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய தோய்வுகள் அப்படின்றது அப்படியே நிலைமை தலைகீழாக மாறும். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உழைப்பு ஜாஸ்தியாக போட வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். அதிகமாக நமக்கு பார்த்திங்கன்னா முன்னேற்றம் எதுவும் இல்லாத மாதிரி இருக்குது. வேலை நம்ம செஞ்சும் நம்மளை யாரும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, ஒரு சின்ன அப்ரிஷியேஷன் கூட கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரியான மைனஸ் எல்லாம் மாற்றி நெகட்டிவ் எல்லாம் போய் பாசிட்டிவ் வரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய அமர்வு இருக்குது. குரு வந்து குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல குடும்பத்துக்குள்ள பொறுப்புகள் அதிகமாகும், மதிப்பு மரியாதை கூடும். அதே மாதிரி நம்மளை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எடுத்துக்கவே எடுத்துக்கல, நம்மளை கணக்குலேயே வச்சுக்காமல் எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா பொறுப்புகளையும் நம்ம கையில் கொடுக்குற மாதிரியான ஒரு நிலைமை அப்படின்றது வரும். குடும்பத்துக்காக மெனக்கெட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நாமளே இறங்கி செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு மாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல மாற்றம் அப்படின்றது வரும். வேலையில் மாற்றம் வரும். தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம் அப்படின்றது பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையில் வரும். என்னென்னு பார்த்திங்கன்னா சுக்கிரனோட வீட்டில் குருவுடைய அமர்வு இருக்குது. இப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு ரொம்ப நல்ல பலன்களை ஈர்த்து கொடுக்கறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்கும். தனஸ்தானம் அப்படிங்கிறதுனால நமக்கு உத்தியோக உயர்வுக்காக காத்திருந்த நபர்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு தொடர்பான வேலைக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கெல்லாமோ அந்த வாய்ப்பு வர்றதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க படிப்புக்காக செய்யக்கூடிய செலவுகள் அப்படின்றது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் அதில் மகிழ்ச்சி அப்படின்றது கண்டிப்பான முறையில் இருக்கும். பண வரவுகள் ஈக்குவலாக இருந்தாலும் வரவுக்கேற்ற செலவு அப்படின்றது கண்டிப்பான முறையில் இருக்கும். அடுத்து மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மற்றும் சுக்கிரன் அமர்ந்திருக்கு. தைரியஸ்தானத்தில் நமக்கு சூரியன் உட்காந்துருக்கு அப்படின்னும் பொழுது கொஞ்சம் தைரியம் கூடுதலாக இருக்கும். நமக்கு சின்ன கர்வம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட உண்டு. ஏன்னா சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு மேஷ ராசியில் உச்சம் பெறக்கூடியது வந்து சூரியன். அதே சமயத்தில் கிரகங்களின் நாயகன் அப்படிங்கிறதுனால நம்மளால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை மனசில் இருக்கும். பக்குவம்ன்றது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அரசு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தோய்வுகள் அப்படின்றது மாறும். ரொம்ப அலைக்கழிப்புகளாக இருக்குது, ஒரு விஷயம் நடக்கணும்னு நம்ம போகிறோம், ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் மாறி உங்களுக்கு எதுக்காக நீங்கள் வந்து அரசு அலுவலர்களை தேடி போகிறீங்களோ அந்த விஷயங்கள் சுமூகமாக நடக்கிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம்.
கூடவே இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவுகளை ஈர்த்து கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். புதனோட வீடு அப்படிங்கிற காரணத்தினாலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பண வருவாய்கள் அப்படின்றது தங்கு தடை இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அறிவு கூர்மை அதிகமாக மாறுறது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த கல்விகள் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் அதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியன் மற்றும் சுக்கிரன் இணைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பகை கிரகம் தானே, எப்படி கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் இல்லை. உட்கார இடம் பொறுத்து தான் நமக்கு பலன்கள் அப்படின்றது உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சகோதர வழியில் அன்பு பாசம் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நமக்கு வர வேண்டிய பாக பிரிவினைகள்லாம் சுமூகமாக வரத்துக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நான்காம் வீடு. நான்காம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இங்கே வந்து புதனுடைய அமர்வு இருக்குது. சுகஸ்தானத்தில் புதன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பணம் திடீர்னு அதிர்ஷ்டமாக வர்றது, எதிர்பாராத அளவில் வரவுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள், அரியர் வந்து நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம், அரியர் பணம் வர்றதுக்குண்டான வாய்ப்பு, திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமாக ஏதோ ஒரு லாபம் வருது அப்படின்னீங்கன்னா அது எல்லாமும் இந்த மாதிரி சூழ்நிலை தான் வரும். தொழில் செய்கிறவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அளவில் திடீர் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான காலமாகவும் இருக்கும். பிள்ளைகள் வழி பெருமை சேர்க்கிறது அப்படின்ற விஷயமும் இந்த புதனுடைய அமர்வு அப்படின்றது ஏற்படுத்தி கொடுக்கும். தாயார் ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தாயார் வந்து பார்த்திங்கன்னா அன்பும் ஆதரவும் தெரிவிப்பாங்க. அவங்க வழியிலேருந்து நமக்கு ஏதாவது நன்மைகள் கிடைக்கணும்னா தடைகள் ஏதுமின்றி நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். கடக ராசி அப்படிங்கிறதுனால எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் வரத்துக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு அப்படின்ற காரணத்தினால நமக்கு தாயாருடைய உறவு அப்படின்றது ரொம்ப நல்ல சுமூகமாகவே போய்கிட்டு இருக்கும். வாக்குவாதங்கள் தவிர்க்கப்படுற காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இங்கே கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது வந்து பார்த்தீங்கன்னா நோய் ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் என்ன மாதிரி பலன் பார்க்கும்பொழுது அலர்ஜி சார்ந்த பிரச்சனைகள் வரும், சரும வியாதிகள் வர்றது, அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டது ஒத்துக்காமல் போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர் பிரச்சனைகளாக போய்கிட்டு இருக்கும். இதுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இந்த பிரச்சனை தீர்றதுக்கு கேதுவுடைய நகர்வு வரைக்கும் கண்டிப்பான முறையில் பொறுமையாக இருந்தது ஆகணும். அதனால் உணவு கட்டுப்பாடுன்றது கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது நோய் ஸ்தானம் முடிஞ்சது, எதிரி ஸ்தானம். எதிரி அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு கேது எதிரி ஸ்தானத்தில் இருந்தால் நமக்கு மறைமுக எதிரிகள் எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டப்படும். அதே சமயத்தில் இது நெகட்டிவ் கிரகம் அப்படிங்கிறதுனால நெகட்டிவாக நம்மளை பற்றி வெளியே யாராவது சொல்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க முகத்திரை கிழிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்காக நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. தன்னால் நகர்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். அதனால் ஆறாம் வீட்டு கேது அப்படின்னு பார்க்கும்பொழுது உடல்நிலை ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் எதிரிகள் பயம் நமக்கு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்து 11ஆம் வீடு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய அமர்வு இருக்குது. பொதுவாகவே லாபஸ்தானத்தில் சனி அமர்ந்தால் மேஷ ராசிக்காரர்களுக்கு வள்ளல் போல் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நடந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களால் வந்து சுயமாக சம்பாதிச்சு அதற்குண்டான அந்த பொருளை எடுத்து வைக்கிறீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறது, லாபம்னு சொன்னாலே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தானே. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்காத பரிசு பொருட்கள் வர்றது, பண ரீதியான முன்னேற்றம், இந்த மாதிரி விஷயம்லாம் கண்டிப்பான முறையில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன நம்ம சம்பாத்தியத்துலேருந்து எடுக்கலையே அப்படின்ற ஒரு தாக்கம் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள், வெளியிருந்து வர வேண்டிய பாக்கிகள் எல்லாமே வசூலாகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். செய்தொழில் செய்கிறவங்களுக்கு லாபத்தில் வந்து சனி உட்காந்துருக்கு அப்படின்னா கர்மகாரகன் அங்கே உட்காந்துருக்க காரணத்தினால தொழில் முன்னேற்றம் நியாயமான முறையில் நடக்கப்படும். ஆவரேஜான இம்ப்ரூவ்மெண்ட் போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சின்ன கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்களுடைய அந்த கோச்சார அளவில் சுற்றுப்பாதையில் வரும்போது சனியோட தொடர்பு கொள்ளுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு லாபம்ன்றது அதிகபட்சமாக வரதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் லாபத்தில் சனி இருக்குது, ரொம்ப மெல்ல மெல்ல போகுதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம். உங்களுக்கான வருமானம்ன்றது கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். அடுத்து 12ஆம் வீடு. 12ஆம் வீடு விரயஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராகுவோட அமர்வு இருக்குது. விரயஸ்தானத்தில் ராகு இருக்குது அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே இருக்க வயதானவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு வரலாம். உங்களை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நமக்காக வாங்குகிறோமோ அடுத்தவங்களுக்காக வாங்குகிறோமோ மருந்து மாத்திரைகளுக்காக செலவு பண்ணுற சூழ்நிலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி மன உளைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. எப்பயுமே ராகு கேது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் வீட்டில் இருக்குன்னா மௌன விரதங்கள்லாம் அதிகமாக இருக்கணும். இதை நீங்கள் இருக்கிற பட்சத்தில் நம்ம பேசாமல் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த கிரகங்களுக்கு ரொம்பவே வந்து குளுமையாயிரும். அதனால் என்ன பண்ணும், நம்மளுடைய உடல்நிலையில் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கும். மௌன விரதம் டெய்லியோ இல்லைனா வாரத்தில் ஒரு தடவையோ 1 மணி நேரம்னு கணக்கு வச்சு நீங்கள் இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பழக்கமும் ஆகிடும். அதே சமயத்தில் ராகு கேதுவோட பீடிகையிலேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். இந்த மாதத்திற்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. அதிகமாக நீங்கள் சிகப்பு வண்ணத்தை பயன்படுத்துறது உங்களுடைய தடைகளை நிவர்த்தி செய்யும், ஆரோக்கிய முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மேஷ ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ரிஷப ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.